ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் அதாவது திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து மிக அருகாமையில் தூ அதாவது திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய என்று தூத்துக்குடியினுடைய ஸ்டார்டிங் தெய்வ செயல்புறம்னு சொல்லுவாங்க அதுக்கு பக்கத்தில் பட்டலூரணி விளக்கு ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் வாகை குளத்தில் தான் ஏர்போர்ட் இருக்குது இந்த ஏர்போர்ட்டு பக்கத்தில் தான் ஏர்போர்ட்டுக்கும் பொட்டலூர்வணி விளக்குக்கும் இடைப்பட்ட இடத்துல இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க மொத்தம் இது முந்நூறு ஏக்கர் வலது பக்கமாக ஒரு தெரு போல ரோடு போ இருக்கு பாருங்க இந்த இந்த ரோடு அறுபது அடி ரோடு நம்முடைய லேண்டில் சுமாராக ஒன்று ஒன்றரை கிலோமீட்டர் இது சைடில் போய்ட்டே இருக்குது அறுபது அடி ரோடு ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா ஃபோர் வே இந்த ஃபோர் வீயில் நேராக அந்த பைக் வருவ பாருங்கள் அதுக்கு பக்கத்தில் ஒரு செவர் போல் இருக்குது இப்படி நான் பக்கத்தில் காணிக்கிறேன் அந்த இடத்துல வந்து நான் நிற்க இந்த இடம் வரைக்கும் ஃப்ரண்டேஜ் உள்ளு பாருங்கள் இந்த போஸ்டர் பாருங்கள் இந்த போஸ்டர் வந்து தொடங்கி அப்படியே இடது பக்கம் பாருங்கள் இதெல்லாம் நமக்கு ஃபோர் வீ ஃப்ரண்டேஜி அந்த செவர் வரைக்கும் இருக்குது மூணாவது போஸ்ட்ய ஒரு போஸ்ட் பார்த்துட்டோம் ரெண்டாவது போஸ்ட் இருக்கு மூணாவது போஸ்ட் தான் அந்த மது சிவரு இருக்கு அது வரைக்கும் ரோடு ஃப்ரண்டேஜ் சுமாராக ஒரு நூறுலேருந்து இருந்து நூற்றி ஐம்பது அடி இருக்கலான தேசம் இருக்குது மொத்தம் முந்நூறு ஏக்கர் இருக்குங்க ஒரு சென்ட் இருபத்தி ஐயாயிரம் ரூபா ஒரு ஏக்கருக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபா கேட்குறாங்க நல்ல ரோடு ஃப்ரண்டேஜி ஃபோர் வே ஃப்ரண்டேஜ் சைடு பாதை வேறு இருக்குது இது சின்ன பாதை போல் இருக்குதுன்னு பார்க்கண்டா அறுபது அடி பாதை அறுபது அடி அறுபது அடி நான் இந்த சைடு வரைக்கும் வரோம் ஸோ அறுபது அடி பாதை இது ஸோ ரோ ரோட்டோட நிலத்தோட ரெண்டு பகுதியிலையும் பாதை இருக்குது ஃப்ரெண்டு வந்து ஃபோர் வே சைடு வந்து மண் ரோடு ஸோ இந்த இடம் வந்து உங்களுக்கு பல காரம் காரியங்களுக்காக நீங்கள் யூஸ் பண்ணிடலாம் ஃபேக்ட்ரியோ இண்டஸ்ட்ரி வைக்கவோ ஸ்கூல் வைக்கிறதுக்கோ காலேஜ்கள் கெட்டதுக்கோ இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு ஏர்போர்ட் பக்கனால் இது பலவித காரியங்களுக்கு வந்து பயன்படுத்திடலாம் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஏர்போர்ட்டோட டிஸ்டன்ஸ் பார்க்கும்போது ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் வரணும்னு நினைக்கிறேன் ஏன்னா தெய்வசைபுரம் கொட்டலூர் அண்ணி விளக்கு அதுக்கு அடுத்தது உங்களுக்கு வாகை குளந்தம் அடுத்த ஸ்டாப்பே வாகை குளந்தம் வாகை குளத்தில் தான் ஏர்போர்ட் இருக்குது ஸோ ஒரு மூணு நாலு கிலோமீட்ரு இருக்குதுக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ இந்த இடம் வந்து உங்களுக்கு தேவையாக இருந்தால் நீங்கள் கால் பண்ணுங்கள் உங்களுக்கு இந்த இடத்த கொண்டு காணிக்கிறோம் இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இதனுடைய ஈஸி லீகல் பார்க்குறதுக்கு தேவையான நம்பர்ஸ்களை வாங்கி தரோம் சர்வே நம்பர்களை பாருங்கள் இடம் பிடிச்சிருந்தால் வெளியில் ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பண்ணுவாங்க ஃபோர் வே ஆகும் ஃபோர் வேயில் வந்து இதெல்லாம் நார்மலான வெலை தான் ஆனாலும் உங்களுக்கு பேசும்போது விலையை வந்து நாம் குறைச்சி வந்து பேசலாம் மெயின் ரோடுகளில் இந்த மாதிரி ஃபோர் வேயில் இவ்வளவு அதிக ஏக்கர்ஸ் வந்து இருக்கிறது வந்து ரொம்ப குறவு ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கராக இருந்தால் அந்த இடத்துல வந்து விலை வந்து ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் ரூபா போகுது ஒன்றரை டு ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் இந்த இடங்கள்ல போயிட்டு இருக்குது இது இப்போ முந்நூறு ஏக்கர்னால்தான் உங்களுக்கு விலை இவ்வளவு குறைவாக கிடைக்கிறது ஸோ தூத்துக்குடி மாவட்டத்துலாம் இருக்குது ஸ்ரீவைகுண்டம் தாலுகாவில் வருது கையெழுத்து பார்த்தீங்கன்னா நாலே நாலு கை தான் ஓகே நாலு கை தான் உங்களுக்கு இது தேவையானால் கால் பண்ணுங்கள் இடத்தை கொண்டு காணிக்கிறேன் பேசி ஒழுங்காகலாம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் தேங்க்யூ